ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ பார்க்கலாம் வாங்க. ராகவோட மனசாட்சி அவரை போட்டு கொல்லுது, வாட்டி வதைக்குது. அபியோட நினப்பு இல்லாமல் நீ இருந்துட்டினா நீ அபியை நினைக்கல நான் நினைக்கிறேன் நம்புறேன் அப்படின்னு மனசாட்சி சொல்லுது. ஆனால் ராகவ் இருந்துட்டு மதுவை தவிர என் மனசில் யாருக்கும் இடம் இல்லைன்னு அடித்து சொல்லிடுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அவருக்கு தென்படுறது எல்லாமே அபி ஞாபகப்படுத்துகிற மாதிரியே இருக்குது. அந்த நே நேரத்தில் அபி வந்து சார் சார்னு கூப்பிட்றாங்க. ஆத்தாடி இவளை பார்த்தா தப்பாச்சே அப்படின்ட்டு கண்டுக்காமே ஓடிடுறாங்க. எதுக்கு இவர் இப்படி ஓடுறாரு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒன்றுமே புரியாமல் இருக்கிறாங்க. எங்கே பார்த்தீங்கன்னா ஆகாசுக்கும் அணுக்கும் சண்டை வந்துகிட்டே இருக்குது. ஒன்றுமே பண்ண முடியாது, புரியலை. அனு எவ்வளோ ஆகாஷ் நல்லது பண்ணாலும் அனு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ராகவ் காதல் வந்து சுற்றிட்டுறாங்க. விக்னேஷ் காதல் பைத்தியத்தில் அலையிறாரு. அபி நீங்கள் கல்யாணம் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு வழியே வழியே உட்காந்து பேசுகிறாங்க. நான் தான் அவ்வளோ அடித்து சொல்லிட்டேனே, பின்ன ஏன் சார் என்னை வந்து டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்ட்டு ரொம்பவே கோவத்தோட வர்றாங்க. அப்போதைக்கு பார்த்து ராகவ் வர்றாங்க கூப்பிட்றதுக்கு. அபி இருந்துட்டு திரும்பி பார்க்காம போகிறாங்க. ஏ அபி அபி அப்படின்ட்டு வராங்க. என்ன கூப்பிட்ற காதில் விழுகாம போகிற? ஆ நான் மட்டும் அப்போ அதை கூப்பிட்டேனே, நீங்கள் திரும்பி பார்த்தீங்களா, வேகமாக ஓடுனீங்க, இப்போ உங்களுக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமா, நான் ஏன் திரும்பி பார்க்கணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் நான் ஒரு காரணமாக தான் போனேன் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன ஏன் ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கா? அதான் இந்த விக்னேஷ் பாருங்க சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாரு, எப்போ பார்த்தாலும் லவ் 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 டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்காரு. நான் தான் அதெல்லாம் பிடிக்காதுன்னு எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டேன், ஆனால் கேட்கவே மாட்டேங்கிறாருன்னு அபி சொல்கிறாங்க. அவங்க சொல்ல சொல்ல ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ராகவ். நான் இப்போ சொல்லட்டுமா விக்னேஷ்ட? அதெல்லாம் வேணாம், நான் இனிமேல் பார்த்தா நானே சொல்லிக்கிறேன் அப்படிங்கிறாங்க அபி. இல்லை அபி நான் பார்த்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறேன், வேணாம் சார் விடுங்க அப்படிலாம் பாவம் அவர் ஏதோ சொல்லிட்டாரு, ஆனால் இனிமேல் என்கிட்ட வந்து ஹார்ஸாக நடந்துட்டா நான் பார்த்துக்கிறேன் நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷப்படுற ராகவ், பரவாயில்ல அபிக்கு வந்து விக்னேஷ் மேலே யார் மேலேயும் இஷ்டம் இல்லை, அதே மாதிரி நம்ம மேலே இஷ்டம் இல்லாமல் போயிடக்கூடாது, நம்ம மேலே இஷ்டம் இருக்கணும், நம்மளால் முடியாது போல இருக்கே, அபி நம்ம மனசுக்குள்ளே வந்துட்டாலே அபி மனசில் காதலை வர வைக்கணும், நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியாமல் தவிச்சிட்டு இருக்காரு. மனசாட்சிக்கிட்டே சொல்கிறா அவளை லவ் பண்ணுறதுக்கு என்னடா பண்ணுறது அப்படின்னு மனசாட்சியை பார்த்து கேட்குறாங்க. நான் சொன்னது மாதிரி நடந்துருச்சா, நீ அவளை ஏற்றுக்கிட்டியா அப்படிங்கல. ஆமாம் மனசாட்சி, உன்னை விட்டுட்டு யாருமே ஒன்றும் பண்ண முடியாது, இப்போ எனக்கு அவளை வந்து விரும்ப வைக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நீ வழியை சொல்லுங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.